நெனப்பு பொழப்ப கெடுக்குமா? ஒரு நரி அதிகாலை எழுந்து மேற்கு நோக்கி வேட்டைக்கு புறப்பட்டது. கிழக்கே இருந்து எழுந்த சூரிய ஒளியில் அதன் நிழல் வெகு நீளமாய் வெகு பிரம்மாண்டமாய் தெரிந்தது. நரிக்கு ஏக குஷி. நான் ரொம்ப பெரிய ஆளாக்கும், இவ்ளோ பெரிய எனக்கு பசி தீர வேண்டுமென்றால் குறைந்தபட்சம் ஒரு யானை அல்லது ஒட்டகமாவது கிடைத்தால்தான் கட்டுப்படியாகும் என்று ஊளையிட்டது. கொஞ்சம் சின்ன விலங்குகளை ஏளனத்துடன் அலட்சியப்படுத்தியபடி தன் பசிக்கு குறைந்தபட்சம் ஒரு யானை யானை என்றபடி காடு முழுவதும் ஓடிக்கொண்டே இருந்தது, தேடிக்கொண்டே இருந்தது. பாவம், ஒன்றும் கிடைக்கவில்லை. மதியம் தலைக்கு மேலே உச்சியில் சூரியன் வந்தபோது நரியின் நிழல் சிரித்து அதன் காலடியில் விழுந்திருந்தது. ஆஹா, பசியால் நாம் எவ்வளவு இளைத்து போய்விட்டோம், சிரித்து விட்டோம் என்று வருந்தியது நரி. இளைத்து போன இந்த அளவுக்கு ஒரு ஆட்டுக்குட்டியோ கோழியோ கிடைத்தால் கூட போதுமானது என்று தேடியது. ம்ஹும், பயனில்லை. மாலையில் மேற்கே வந்த சூரியனால் நரியின் நிழல் நரிக்கு பின்பாக விழுந்தது. அதனால் நரிக்கு தன் நிழலே தெரியவில்லை. ஆஹா, நாம் வெகுவாக இளைத்து விட்டோம், நாம் இல்லவே இல்லை போலிருக்கிறது, ஒருவேளை இறந்து போய் விட்டோமோ என்று பயந்தது. பிறகு, சீச்சி, நாம் உயிரோடுதான் இருக்கிறோம். இந்த பசிக்கு ஒரு கோழி குஞ்சு, ஏன் ஒரு எறும்பு கிடைத்தால் கூட போதும் என்று நாக்கை தொங்க விட்டபடி தள்ளாடி தள்ளாடி நடந்தது. இந்த நரியின் கற்பனை மாதிரிதான் சிலர் தங்களை வெகு பிரமாதமாக எண்ணிக்கொண்டு தங்கள் திருப்திக்கு எதை எதையோ தேடுகின்றனர். கிடைத்த பல பரிசுகளை ஒதுக்கிவிட்டு அலைகின்றனர். முடிவில் ஏதாவது கிடைக்காதா என்று ஏங்கி வாடுகின்றனர். காலை நரி போல் கர்வத்தோடு தேடவும் வேண்டாம், மாலை நரி போல் கவலையோடு வாடவும் வேண்டாம். இயல்பாக இருப்போம். ஒரு குழந்தையின் மனதுடன் வாழ்வோம். வாழ்வை கொண்டாடுவோம்.